Hi friends, welcome to Minu's Vlog. Friends, இன்னைக்கு நம்ம வீடியோவில் 40 இன்ச்சு இடுப்புல இருந்து ஃப்ளோர் வரைக்கும் 40 இன்ச்சு ஹைட் இருக்கிற ஒரு பர்சனுக்கு நம்ம தோத்தி பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 40 இன்ச்சு ஹைட்டு. இப்போ இந்த சாரியில் வந்து நான் டாப் எடுத்துட்டேன். ஸோ டாப் எடுத்தது போக பேலன்ஸ் இதில் அந்த எண்டு புடி பேலன்ஸ் இதில் வந்து 2.40க்கு இருக்கு. இங்கே பிட்டு வந்து இருக்கு. ஸோ இந்த பிட்டில் நம்ம வந்து தோத்தி பேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் துணி வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிட்டு இந்த கிராஸ், ஸோ இப்படி வந்து கிராஸ் எடுத்துட்டு இந்த எண்ட் இப்படி ஓப்பன் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஓப்பன் சைடை வந்து எடுத்து போட்டுக்கோங்க. இந்த ஓப்பன் இல்லாத மடிச்சிருக்கிற பக்கம் இந்த இங்கே மேலே இருக்கட்டும். ஸோ இந்த மடிச்சிருக்கிற பக்கத்து இந்த எண்டு ஓப்பன் இருக்கிற சைடை வந்து இப்படி போட்டுக்கோங்க. கரெக்டாக கிராஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இங்கே உள்ள வந்து துணி மடிப்பு இல்லாமல் ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து 40 இன்ச்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டோட்டல் பேண்ட் ஹிப்பில் இருந்து கீழே ஃப்ளோர் வரைக்கும் அளவு எடுத்திருக்கேன். லெக் வரைக்கும் உள்ள ஹிப்பில் இருந்து கீழே ஃப்ளோர் வரைக்கும் 40 இன்ச்சு அளவு எடுத்திருக்கோம். ஸோ இப்போ இது 40 இன்ச்சில் வந்து 7 இன்ச்சு பாட்டம் போகும். இப்போ உங்களுக்கு பேண்ட் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா பாட்டம் இப்படி எடுக்கிறீங்க, பேண்ட் உங்களுக்கு இப்படி வருது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாட்டம் பெருசா வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப பார்க்க அசிங்கமா இருக்கும். ஏன்னா இங்கே இந்த ஃபில்ட்லாம் வந்து இறங்கிடும், கீழே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த பாட்டமோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாவே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த பாட்டமோட அளவு 7 இன்ச்சு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ 40ல 7 இன்ச்சு மைனஸ் ஆக மீதி எவ்வளவோ அதை வந்து நம்ம இங்கே வைக்கணும். 40ல 33 இன்ச்சு ஹைட்டு நமக்கு இங்கே ஃபிளிட்டோட ஹைட் இருந்தால் ஓகே. ஸோ இங்கே 33 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ இங்கிருந்து இங்கே 33 இன்ச்சு இந்த ஹைட்டு ப்ளஸ் இங்கே மேலே நம்ம ஸ்டிச்சிங் அளவு விடுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு ஒரு அரை இன்ச்சு. இங்கே கீழே நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு நியர் ஒரு 1.5 இன்ச்சு விட்டுக்கலாம். அரை அரை இன்ச்சா நம்ம உள்ள ஒரு அரை இன்ச்சு மடிப்போம், இன்னொரு அரை இன்ச்சு மடிப்போம். ஸோ ஒரு அரை இன்ச்சு எக்ஸஸாக இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால நம்ம இங்கே 35 வச்சுக்கலாம். 33 அரை இன்ச்சு ஸ்டிச்சுக்கு போக 35 வச்சுருக்கோம். ஸோ தோத்தி பேண்ட்டில் வந்து இப்போ நீங்கள் இந்த ஸ்ட்ரைட் வைக்கிறீங்க, இப்படி வச்சுட்டு இந்த ஸ்ட்ரைட் மார்க் இங்கே நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எப்படி வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு பேப்பர்ல நான் உங்களுக்கு டிரா பண்ணி காட்டுறேன்.
இப்போ உங்களுக்கு இந்த பேப்பர்ல வந்து எப்படி வரும்ன்றது காட்டுறேன். இப்போ நம்ம இப்படி போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டா மடிச்சிருக்கோம். ரெண்டா மடிச்சுட்டு இங்கே நம்ம இப்படி கிராஸ் எடுக்கிறோம். சாரி, இப்படி கிராஸ் எடுத்திருக்கோம். இது சின்ன எக்ஸாம்பிளுக்கு தான் உங்களுக்கு லெக் ஓப்பன் நீங்கள் ஸ்ட்ரைட் லைன் விடும்போது எப்படி வரும்ன்றது காட்டுறதுக்காக. இப்போ இங்கே நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட் லைன் விடுறீங்க அப்படின்னா, இப்போ ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம இப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா, கட் பண்ணிட்டு லெக் ஓப்பன் பண்ணுனா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த இடத்துல மேலே போயிடும், உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் வர இடத்துல கீழே போயிடும். அப்போ நம்ம கட் பண்ண வேண்டியது எப்படின்னா, இப்படி கீழே கட் பண்ணணும், இந்த மாதிரி கட் பண்ணணும். ஸோ இப்படி கட் பண்ணணும்னா எப்படி வரும்ன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்க, ஈக்குவலாக ரவுண்டாக வரும். ஸோ இப்போ இது நம்ம ரவுண்டாக ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து கிராஸ் எடுத்துக்கணும். நம்மளோட லெக் ஓப்பன் அளவு என்ன இருக்கோ அதை வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கிராஸாக வெட்டிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து லெக் ஓப்பன் இங்கே வந்து 11 இன்ச்சு வருது. ஸோ இப்போ எனக்கு தேவை இங்கே வந்து 5.5 இன்ச்சு தேவை. ஸோ இது இங்கே ஃபினிஷிங் அளவு கொடுக்குறோம் அப்படின்னா, இங்கே நம்ம கிராஸ் எடுக்கிறோம், இப்படி கிராஸ் எடுக்கிறோம் அப்படின்னா 4 இன்ச்சுக்கு தான் வருது. ஸோ நான் இங்கே என்னன்னா, இங்கேருந்து தையல் தும்பு அளவு விட்டுருக்கேன் இல்லையா? ஸோ நான் இங்கே மேலேருந்து வைக்கிறேன். தையல் தும்புக்கு கீழே வந்து நான் பட்டி கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி கொடுத்து அந்த பட்டி வந்து திருப்பி அடிச்சுக்கலாம். ஸோ வந்து நான் அதனால இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். 10 இன்ச், அந்த 10 இன்ச்சு தான் ஓப்பனு, அரை இன்ச்சு வந்து தையல் தும்பு அளவுக்காக விடுறேன். ஸோ அதனால இங்கே வந்து நான் இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து நான் வேற பட்டி துணி வந்து நான் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்குவேன். ஸோ இது வந்து நமக்கு லெக் ஓப்பன். இப்போ உங்களுக்கு சின்னதாக காட்டுறேன். இப்படி உங்களுக்கு வரும். இந்த இடத்துல கிராஸ் வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தோத்தியில் வந்து இந்த கிராஸ் இங்கே ஷார்ப்பாக வந்துச்சுன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஸோ இப்போ இதுதான் ஹைட்டு. இது ஹைட் அவ்வளவுதான். நமக்கு பேண்ட் ஸ்டிச்சிங்கில் வந்து பெருசாக எந்த விஷயமுமே கிடையாது. இப்போ இதுதான் ஹைட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ ஹைட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அகலம் இவ்வளவு இருக்குது. இதை நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம ஃப்ளிட் எடுக்கணும். நான் அந்த ஃப்ளிட் எடுக்கிறது எப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே வந்து நம்ம பாட்டம் அளவு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இடுப்பு பாட்டம் பட்டி எடுத்துக்கலாம். பாட்டம் பட்டி வந்து இவங்க வந்து 34 இன்ச்சு இருக்காங்க இடுப்பு. நம்ம எப்பவுமே வந்து எலாஸ்டிக்கு இடுப்பு அளவை விட ஒரு 4 இன்ச்சு எக்ஸஸாக வைக்கணும். ஸோ நமக்கு தேவை 38 இன்ச்சு. இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு பிடிக்கிறதுக்கு. ஏன்னா இது ஒரே ரவுண்டாக வந்துடுது. ரெண்டு சைடு வருது அப்படின்னா 4 பக்கம் அரை அரை இன்ச்சு தேவைப்படும். இப்போ இது ஒரே ரவுண்டு. இப்போ வந்து டோட்டலாகவே இது வந்து 39 இருக்கு.
39.5 இருக்குது, கரெக்டாக 40 கிட்ட இருக்குது. ஸோ எனக்கு இது ஒரே ரவுண்டாக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஹைட்டு வந்து 7 இன்ச்சு பாட்டம் கேட்டிருந்தோம். ஸோ 7 இன்ச்சு பாட்டம் அப்படின்னா இந்த பக்கம் அரை இன்ச்சு தையல் அளவு, இங்கே வந்து 7 இன்ச்சு ஃபினிஷிங் அளவு. ஸோ இங்கே நான் எலாஸ்டிக் வந்து 1.5 இன்ச்சு எலாஸ்டிக் வைக்க போகிறேன். ஸோ அப்போ 1.5 இன்ச்சு இந்த பக்கம், இங்கே ஒரு 1.5 இன்ச்சு திருப்பி உள்ளே வர்றதுக்கு அப்போ ஒரு 3 இன்ச்சு தேவைப்படும். 3 இன்ச்சில் இருந்து இங்கே உள்ளே மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பிட்டு இருக்குது, பாட்டம் பிட்டு இருக்குது. இப்போ அரை இன்ச்சு, 7 இன்ச்சு ஹைட்டு, 1.5 இன்ச்சு மடிச்சு அடிக்கிறது. ஸோ அது வந்து ஒரு 1/4 இன்ச்சு நம்ம எக்ஸஸ் லூஸ் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே 1.5 இன்ச்சு ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸஸ் லூஸ் வரும். அதுக்கப்புறம் இந்த இது வந்து ஒரு மடிப்பு மடிப்போம், அதுக்காக இங்கே 11 இன்ச்சு. ஸோ இப்போ 11 இன்ச்சில் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ரெண்டு பீஸையும் உள்பக்கமாக திருப்பி போட்டுக்கிட்டேன், ரெண்டுமே ஈவனாக. இங்கே பாருங்கள், இது ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, ஸோ அந்த பக்கத்தை நம்ம இப்படி வச்சுக்கிட்டோம். இப்போ இங்கே வந்து நம்ம ரைஸ் வந்து குடையணும் கொஞ்சம். ஸோ இப்போ டோட்டல் ஹைட்டு 40 இன்ச்சு சொன்னோம் இல்லையா, 40 இன்ச்சுலேருந்து அவங்களோட ரைஸோட அளவு வந்து 14 சென்டிமீட்டர், 14 இன்ச்சு சாரி. இப்போ வந்து நம்ம 7 இன்ச்சு பாட்டம்க்கு கொடுத்துருக்கோம். ஸோ 7 இன்ச்சுலேருந்து பேலன்ஸு நம்ம இங்கே வந்து வச்சுக்கணும். இப்போ இங்கே தையல் தும்பு அரை இன்ச்சு போக 14 ரைஸு. இப்போ 14 நம்ம இந்த தையல் பிடிக்கிறதுக்கு நம்ம பேண்ட்டுக்கு கொஞ்சம் அகலமாக தான் பிடிப்போம் இல்லையா, ஸோ உள்ள அதனால 15 வச்சுக்கிறோம். ஸோ 15 இங்கே வந்து ஒரு 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அது போல் இங்கேயும் ஒரு 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே இருந்து நீங்கள் இப்படி குடைவாக எடுத்துக்கோங்க, இப்படி குடஞ்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இது குடஞ்சு இப்படி கட் பண்ணிக்கோங்க.